நமது ஐங்கரன் ஜோதிட 8வது மாத மாதாந்திர கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் மரியாதைக்குரிய குருநாதர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அனைத்து மைய குருமார்களுக்கும் எனது ஜோதிட சொந்தங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது போன டைமே வந்து பார்த்திங்கன்னாங்க, வேல்முருகன் அண்ணன் கேட்டார், காலபுருஷ தத்துவத்தை அப்படியே விட்டுட்டீங்க, அதை கொஞ்சம் பாருங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாத வந்து எனக்கு இண்டிவிஜுவலாக ஒரு 2 பேர் மெசேஜ் போட்டிருந்தாங்க. அது குறிப்பிட்டு கடக லக்கணத்தை பற்றி கொஞ்சம் டீப்பாக நடத்துங்க, அது புரியல அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் போட்டிருந்தாங்க. உள்ளபடியே அவர் யாருன்னு எனக்கு தெரியல. அவருக்கு மனமார்ந்த ஒன்று நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னாங்க, அது நம்ம சொல்கிற விஷயத்தை போய் அப்ளை பண்ணி பார்த்துருக்குறாங்க, அதுவே மிகப்பெரிய ஒரு விஷயங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதை மாதிரி ரீகால் பண்ணுறது வந்து இப்போ நம்ம இப்போ எப்பயுமே நான் படிக்கக்குள்ள என்ன பண்ணேன்னா அப்படியே விட்டுருவேன். அடிப்படை படிக்கக்குள்ளலாம் தூக்கி போட்டேன்னா அடுத்த வாரம் தான் பைய எடுப்பேங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா உள்ளபடியே அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். நிறைய பேசினார் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னாங்க 6, 8, 12 வந்து அட்டகாசம். நம்ம வந்து அதுக்கு பாராட்ட வார்த்தையே இல்லை, நல்லா பிச்சு உதறினார். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா காலப்புருஷ இவர் நம்ம காளிப்பட்டியிலேருந்து வந்தக்கூடிய அண்ணர் வந்து பார்த்திங்கன்னாங்க கோச்சாரத்தை பற்றி சொன்னார், அருமையாக சொன்னார். இதே கோச்சாரம் நீங்கள் தான் கேட்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது வந்து உங்களுடைய குழுவில் இப்போ குழு இருக்குது, அதுக்கு தான் பயன்படுத்திக்கங்க. இப்போ கோச்சாரம் தசாபுத்தியம்னு எடுத்துக்கிட்டால் கோச்சாரத்தை கூட எப்படி தசாபுத்தியை மிங்கிள் பண்ணி இணைக்கிறதுங்கிறதும் அட்டகாசமான, அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பலன் 100% எடுத்துக்கலாங்க. 100% எடுக்கலாம் கோச்சாரத்தை கூட தசாபுத்தி எப்படி. இப்போ கோச்சாரத்தை பற்றி அருமையாக எடுத்தார், அதெல்லாம் அருமையான ஒரு டாபிக். அதே 6, 8, 12லாம் மறைவு ஸ்தானத்தில் என்னென்ன இருக்குங்கிறத அதை பற்றி சொன்னார். அதே மாதிரி 10 நிமிஷத்தில் 10 பாயிண்ட் சொல்கிற அவரும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக சொன்னார். நிறைய அவருக்கு அவர் எதிர்காலம் வந்து பார்த்திங்கன்னா 3 பேர்த்துக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அதான் அவர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிபிளிசிட்டின்னு இதில் இருக்குது அந்த கோச்சாரத்தில். அதை மட்டும் அதுக்குள்ளே போய் இன்னும் கொஞ்சம் டீப்பாக படித்தாருன்னு வச்சுக்காங்க, உலகியல் ஜோதிடத்தில் பெரிய ஆளாக வருவார். அவருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா அந்த கோல்டு விலை குறையிறது, ஏறுறது, இறங்குறது, ஷேர் மார்க்கெட்லாம் பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப கை கொடுக்கும். நீ கேட்குற காசை போட்டு விட்ருவாங்க. அந்த அளவுக்கு இந்த ட்ரிபிளிசிட்டி வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் அதுக்குள்ளே கொஞ்சம் போய் டீப்பாக கற்றுக்காங்கண்ணா, அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கை கொடுக்கும். குரு வந்து இப்போ வரப்போகிறார் இல்லைங்களா, கடகத்தை வரப்போகிறார். அடுத்த ரவுண்டு வந்தாருன்னா ஒரு ட்ரிபிள் சிட்டிங்கிறது ஒரு ஒன்று சிம்பிளாக சொல்லிடுறேங்க. சனியும் குருவும் சேர்ந்தா உலகத்தில் ஒரு மாற்றம் நடக்கும். இது 20 வருஷத்துக்கு ஒரு முறை தான் நடக்குங்க. இப்போ இந்த குரு வந்து இப்போ இறங்குனாருன்னா அடுத்த ஒரு 12 வருஷத்தில் தங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ரவுண்டு வருவார் இல்லைங்களா, அடுத்த ரவுண்டு வரக்குள்ளே சனி கூட டச் ஆவார். அப்போ வந்து கோல்டு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினீங்கன்னா கோல்டுக்கு மாற்று கண்டுபிடிச்சிருவாங்க. ரொம்ப 100 ரூபா 200 ரூபா அளவுக்கு கோல்டு வரப்போகுதுங்க. அடுத்த ரவுண்டில் இன்னும் 13 வருஷம் வரக்கூடிய காலகட்டத்தில் கோல்டுக்கு மதிப்பு இல்லாத போக போகுதுங்க. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு விஷயம். இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நம்ம கோச்சாரத்தையும் திசா புத்தியும் இணைக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். தெரியுதுங்களா? நம்ம ஒரு முதலீடு போடலாமா, தொழில் மேலே முதலீடு போடலாமா, பூமி மேலே போடலாமா, நகை கோல்டு மேலே போடலாமாங்கிறதுக்கு வந்து கோச்சாரம் பக்காவாக வந்து அண்ணன் அருமையாக சொன்னார். உள்ளபடியே எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆய்வு பண்ணுறாரு அப்படின்னுங்க. ரெண்டு, இப்போ நம்ம டாபிக் வருங்க. இப்போ நீங்கள் நிறைய கருத்துக்கள் உள்ளே வச்சுருக்கிறீங்க, அதை வெளியில் வந்து சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஐயா வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் மகளிர்களுக்கு தான் முக்கியத்துவமாக முன்னுரிமை வந்து பேசலாம், ஏன் அவன் தயங்குறீங்கன்னு தெரியல. வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேசணும், நாங்கள்லாம் கேட்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆர்வம். அதனால் அனைவரும் வந்து அதுக்கு முக்கியத்துவம். ரெண்டாவது, இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவம். இந்த காலபுருஷ தத்துவம் இது ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. ஈஸியாக லக்கணம் ஒன்று வச்சுட்டாவே பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்குறது தான் காலபுருஷ தத்துவங்க. நம்ம ஏற்கனவே நிறைய பார்த்தோம். அதுவும் ஒருத்தர் வந்து கடக லக்கணத்தை பற்றி பார்த்தாங்க. இப்போ நம்ம அதே மாதிரி கடக லக்கணத்துலேருந்து ஆரம்பிக்கலாங்க. இப்போ கடக லக்கணத்தில் யார் யாரெல்லாம் கடக லக்கணங்க? அண்ணாக்கிறார். ஓகே. இப்போ கடக லக்கணத்தில் லேடிஸுக்கு கை தூக்க வேண்டாங்க. கடக லக்கணத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குதுங்க? ஏன்னா இப்போ இது வந்து நீங்கள் தான் நடத்த போகிறீங்க. ஓகேங்க. புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இப்போ அந்த புனர்பூசம் மட்டும் வர்க்கோத்தம பாகையில் வரும் இல்லைங்களா? முதல் பாகை புனர்பூசம், நாலாம் பாதம் மட்டும் என்னதுங்க? வர்க்கோத்தமம். வர்க்கோத்தமங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன பலன் சொல்லுவோம்? ரெட்டிப்பு பலனை கொடுப்போம். கூடவே கூடவே என்னத்தை கொடுக்குங்க? எந்த ஒரு கிரகமும் ஒரு நன்மை செஞ்சால் கூட ஒரு தீமையை செஞ்சுட்டு ஒரு கான்செப்டை மறக்கவே கூடாதுங்க. இதே மாதிரி வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் நல்ல செயலை கொடுக்கக்குள்ள தீராத வியாதியை ஒன்று கூட்டிகிட்டே வரும். தீராப்ப அந்த புறம் அந்த வந்து அதனுடைய தசாபுத்தி காலில் நல்ல பலன் கொடுக்கக்குள்ள மெடிக்கல் அஸ்ட்ராலஜி நம்ம பார்க்கக்குள்ள வந்து டீப்பாக பார்க்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் குழுவில் போடுங்க, மெடிக்கல் அஸ்ட்ராலஜி தேவையா, கோச்சாரம் தசாபுத்தி தேவையா, அல்லது வந்து பார்த்திங்கன்னா இதே இப்போ நம்ம இதே எடுத்துக்கலாமா, என்ன உங்களுக்கு தேவை, அல்லது சந்திர நாடி தேவையா, அல்லது அண்ணா பார்த்திங்கன்னா நாடி சக்கரவர்த்தி இருக்கிறார், இவங்களுக்கு என்ன தேவை அதை போட்டிங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிட்டு நடத்துவாங்க.
இப்போ வர்க்கோத்தமம் பெற்ற பாகை, இப்போ வர்க்கோத்தம கிரகத்தில் தசாபுத்தி நடக்கல பாரம்பரியமாக ஒரு தொடர்ந்து ஒரு வியாதி தொத்திக்கிட்டு வரும். இதை மறக்கக்கூடாதுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் வந்து சனியோட நட்சத்திரம். இது மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம். சனியோட நட்சத்திரத்தில் வந்து எல்லா நட்சத்திரமும் தீமை தராது. சனியோட நட்சத்திரம் தான் கர்மக்காரன். கர்மகாண்டம் அப்படின்னு நம்ம படிக்கக்குள்ள அல்லது கர்ம ஜோதிடத்தை டீப்பாக பார்க்கக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 நட்சத்திரத்தை வச்சே நம்ம பலன் சொல்லலாம். 3 நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் எங்கெங்கே வருங்க? கடகம், விருச்சிகம், மூணுமே நீர் ராசியில் வரும் இல்லைங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி பிறந்த நட்சத்திரம். இது வந்து காலபுருஷனுக்கு நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா பாடியில் என்ன இடங்க? மார்பு பகுதி இல்லைங்களா? இது மர்ம உறுப்பு, இது பாதம். இங்கே ஏன் நம்ம சனியோட நட்சத்திரத்தை வச்சாங்க? அது வழியாக தான் நம்ம கர்மாவை கழிக்கிறோம். இப்போ நீங்கள் நான் சொல்லலைங்க, கர்ம ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படின்னா சனி இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு என்ன இருக்குங்க, மச்சமோ இருக்குங்கிறாங்க. இயற்கையாக மார்பு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனிதனாக பிறந்த அனைவருக்கும் மார்பு பகுதியில் கருப்பான நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குதா இல்லைங்களா? அதுதான் மகாலட்சுமி. அங்கே அமிர்தம் என்னத்தை கொடுக்குறாங்க மகாலட்சுமி? வாரி வாரி செல்வத்தை கொடுக்குறாங்க. அது மாதிரி அந்த அமிர்தத்தை கொடுக்கக்கூடிய இடம் இதுதான். அந்த பூச நட்சத்திரத்தை மட்டும் பிடிச்சிங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வம் சேரும். அடுத்தது இது மர்ம உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து கரும்புள்ளி கருமச்சம். ரெண்டாவது வந்து இது கூட ரைட்டு ஓகேங்க. இது எங்கேங்க பாதத்தில் கருப்பே இல்லையே, அங்கே எப்படின்னா இது மோட்ச தத்துவத்தில் வரும். அப்போ நம்ம உயிர் மோட்சமாகிற இடம் வந்து இப்போ உயிருங்கிறது என்ன? உயிருக்கு நிறம் இருக்குதா? இருக்குதாங்க. அது வந்து இருட்டு பகுதி. அது வந்து இப்போ நீங்கள் டீப்பாக படிச்சிங்கன்னா இருள் சூழ்ந்த இந்த இதில் மண்டலம் நட்சத்திரங்களை மட்டும்தான் ஒளியை கொடுக்குது. நட்சத்திரத்தை தாண்டி போயிட்டா என்ன இருக்குதுங்க? பிரபஞ்சத்தில் வெறும் இருள் தான் இருக்குது. இப்போ இயற்கையாக மோட்சம் வந்து பாதத்து வழியாக நமக்கு உயிர் பிரிஞ்சிச்சு அப்படின்னா இயற்கையான மோட்சம் கிடைக்குதுன்னு அர்த்தங்க. இப்போ ராமருடைய இறப்பு பற்றி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாதத்தில் தான் அவர் உயிர் பிரியும். அதனுடைய வரலாறு படிக்கல. கிருஷ்ணர் அவதாரத்தை முடிக்கக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காலை நீட்டி வச்சு தான் படுப்பார். அம்பு எங்கே போய் அந்த அம்பு பாயுங்க? பாதத்தில். அது வழியாக தான் அந்த உயிர் பிரியும். அப்போ அது வழியாக அந்த நம்மளுடைய ஆன்மாங்கிற இருட்டு அந்த பாதத்து வழியாக போனால் மோட்சமடையும் அப்படிங்கிறது தான் இந்த 3 இடத்துலையும் சனியோட நட்சத்திரத்தை வச்சிருக்கிறாங்க. ஓகேங்க. இப்போ கடக லக்கணத்தில் காலபுருஷ தத்துவத்தை இந்த ஒரே ஒரு லக்கணத்தை வச்சு, இப்போ கடக லக்கணத்தை மட்டும் வச்சு எப்படி பலன் எடுக்கலாம் அப்படிங்கிறத இப்போ 3 நட்சத்திரம் இருக்குதுங்க. இப்போ ஆயில்ய நட்சத்திரம் வந்து ஒரு சாபமான நட்சத்திரம் தாங்க.
ஆயிலி நட்சத்திரம் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திர தத்துவங்கள் நம்ம பார்க்கக்குள்ள பூச நட்சத்திரம் அருமையான நட்சத்திரம். ஆயிலி நட்சத்திரம் ஏன் நம்ம சாபமற்ற நட்சத்திரம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் பாதம் வந்து அவமிர்த்து நட்சத்திரமாக வரும். அவமிர்த்து பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் நம்ம கிளாஸ்லேயே. அதுதான் அந்தகாம்ச பாகை வருங்க. அந்தகாம்ச பாகை ரெண்டாவது மூணாவது பாதமும் அந்தகாம்ச பாகை வருங்க. அந்த அந்தகாம்சத்தை பற்றி நம்ம ஏற்கனவே ரெண்டாவது மாதாந்திர கூட்டத்திலேயே மூணாவது மாதாந்திர கூட்டத்திலேயே தெளிவாக பார்த்துருக்குறோம். அதுக்கடுத்து நாலாவது பாதம் கண்டாந்த நட்சத்திரமாக போயிருங்க. கண்டாந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பெருசாக பலனை கொடுக்காது. அப்போ ஆயில்யங்கிறது ஒரு சாபமான நட்சத்திரம் தான். இந்த 3 நட்சத்திரத்தை இந்த கடக லக்கணத்தில் அடைச்சிருக்கிறாங்க. ரைட்டு. இப்போ கடக லக்கணத்தோட நிறம் என்னங்க? வெள்ளை நிறம். பியூர் ஒன்ல மில்கி ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது மாதிரி பிடிக்கும்? இயற்கையாக வெறும் லக்கணத்தை மட்டும்தான் எடுத்துக்கிறோங்க. அது மாதிரி நாம் வந்து அதை பலனை எடுக்கிறோம். இயற்கையாக வந்து பார்த்திங்கன்னா மில்கி ஒயிட்டுன்னு சொல்லக்கூடியதை அணிஞ்சிக்கிட்டாங்கன்னா அவங்க லக்கி. ரெண்டாவது அதை தான் விரும்புவாங்க இல்லைங்களா? அங்கே சந்திரனுடைய, இப்போ சந்திரனா நிலா இருக்கு இல்லைங்களா, அது என்ன கலருங்க? ஒயிட். அப்போ வெள்ளை வெள்ளை சார்ந்த பொருள்களை பயன்படுத்தினா அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். ஒன்று. ரெண்டாவது இது என்ன திசைங்க? வடக்கு. அப்போ வடக்கு நோக்கி போகிறது, வடக்கு நோக்கி போகிறப்ப அப்புறம் அந்த அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். ஒரு காரியத்துக்கு வடக்கு நோக்கி நம்ம தெக்க கூட இருக்கலாங்க, வடக்கு நோக்கி போயிட்டு அப்புறம் தெக்க அங்கே ஏதாவது கோயில் இருந்தால் கும்பிட்டு அப்புறம் அது வழியாக போகக்குள்ள அந்த காரியம் வந்து வெற்றி அடையும். அதுக்கடுத்தது ராசி மண்டலத்தில் இது வந்து பலகால் ராசி இல்லைங்களா? பல நண்டு பலகால் ராசி தானுங்க. பலகால் ராசி எப்போ, பலகால் ராசியில் எப்போ பலமடையும்? எப்போ அது பலமடையும்? இரண்டு கால் ராசி பகலில் பலமடையும் இல்லைங்களா? இப்போ மனிதர்கள் பகலில் தான் இருப்பான், நைட்டு தூங்கிடுவான். பலகால் ராசி அந்தியா சந்தியா காலத்தில் பலமடையும். அந்தியா சந்தியா காலை மாலையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகாலையிலையும் சூரியன் அஸ்தமாவுக்குள்ளும் அவங்க பலமாக இருப்பாங்க. அப்போ இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு சூரிய உதயத்தப்பையும் ரெண்ட சூரிய அஸ்தங்கத்தப்பையும் மூளை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக செயல்படுங்க. அந்த காலகட்டத்தில் நமக்கு இருக்க இருக்க டயர்டாகும் மற்ற லக்கணத்துக்காரங்களுக்கு. இவங்களுக்கு மட்டும் அந்த டைம் வந்து வரக்குள்ளெல்லாம் என்ன ஆகுங்க, ரொம்ப ஃப்ரெஷ் மைண்டாக ஆவாங்க. எடுக்கிற முடிவு தவறாக போகவே போகாதுங்க. அதுக்கு அடுத்தது அங்கம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மார்புன்னு நம்ம இதயம் மார்புன்னு சொல்லுவோம். இதை வச்சு பார்த்திங்கன்னா அவங்க அகன்ற மார்பாக இருப்பாங்க. நல்ல இப்போ நல்ல கிரகம் நின்றுச்சுன்னா அவங்க மார்பு பகுதி வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்காங்க, நல்ல நல்ல சிந்தனை, இதயம் உள்ள எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாம் நல்லா இருக்கும். இதே தீய கிரகம் நின்றுச்சுன்னா என்று எடுக்கிற எண்ணங்கள் சிந்திக்கிறதெல்லாம் வந்து பெருசாக ஃபெயிலர் ஆயிருங்க. அது மாதிரி அந்த கிரகத்தை வச்சு சொல்லணுங்க. பொதுவாக மார்பு பகுதி, அந்த மார்பு பகுதியை வச்சு அடையாளத்தை சொல்லலாங்க. நிற்கிற கிரகத்தை வச்சு அடையாளத்தை சொல்லலாம். அதுக்கடுத்து இது இடம் வந்து நீர் ராசி இல்லைங்களா? மூன்று நீர் ராசியில் இது முதல் நீர் ராசி. இது வந்து இது என்ன ராசி? சரம் இல்லைங்களா? ஓடுகின்ற நீர் தானுங்க. ஓடுகின்ற நீர் எப்பயுமே தூய்மையாக இருக்கும். அப்போ இவங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் வந்து தூய்மையாக இருக்கும்.
ஒரு நீரில் கல் எடுத்து போட்டால் என்ன ஆகுங்க? கல் அப்சர்வ் பண்ணும், நீர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அப்போ யார் குழப்பி விட்டாலும் குழப்பம் அடைய மாட்டாங்க, தெளிவான சிந்தனையில் போவாங்க, எதையும் அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. நீங்கள் எதை தூக்கி போட்டாலும் அது அடியில் ஃபில்டர் ஆயிரும், நீர் பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். நீர் எதிர்நோக்கி அதுக்குன்னு ஒரு வழியை வச்சு போயிட்டு இருக்குங்க. அப்போ அவங்களுடைய நோக்கங்கள் குறிக்கோள்கள் எல்லாம் ஒரு இலக்கை வைத்து போயிட்டு இருக்கும். இது எதுச்சு அந்த நீரை வச்சு சொல்கிறது. அவங்க எண்ணங்கள் செயல்கள் இதெல்லாம் குறிக்கோள்கள்லாம் எப்படி போங்க, ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருப்பாங்க. அவங்கள குழப்பவே முடியாதுங்க. ரெண்டாவது அது வந்து அந்த இடத்த வச்சு சொல்றது. வீரியஸ்தானம், காதல் இளவரசன் புதன் தன்னுடைய செயல்பாட்டால் தன்னுடைய பேச்சால் யார்கிட்டயாவது தகவல் தொடர்பு பேசுகிற பேச்சால் ஒரு பிரச்சனையை தேடிட்டு வருவார். புரியுதுங்களா? சுக்கிரன் வந்து நீசம். சுக்கிரன் நீசம் இப்போ தான் சொன்னேன். சுக்கிரன் நீசமானா அங்கே சுகஸ்தானாதிபதி நீசமாகறதுனால அதுக்காக வந்து அந்த அதுக்காக போராடுவாங்க. தன்னுடைய ஏக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரன் வழியாக தேடி பிரச்சனையை தேடிக்கிட்டு வருவாங்க. இயற்கையாக கடகலக்கணத்துக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா புதன் உச்சம், சுக்கிரன் நீசம். அப்போ அது மூலியமாக பிரச்சனை வரும். பொதுவாக இவங்களுக்கு சகோதரஸ்தானம் பெருசாக பலம் இல்லை. இப்போ மூத்த சகோதரர் மட்டும் பலங்களா, பாதகாதிபதியாக வராரு. இளைய சகோதரர் காலபுருஷருக்கு ஆறாம் இடமா வராரு. இப்போ இவங்கெல்லாம் சகோதரர் வச்சு தொழில் பண்ணலாமா, சகோதரர் மூலியமாக கூட்டு தொழில் பண்ணலாமா அப்படின்னா ஏமாந்துருவாங்க. கடகலக்கணத்துக்காரங்கள் மூத்த சகோதரராக இருந்தாலும் இளைய சகோதரராக இருந்தாலும் அவங்கள வச்சு தொழிலோ பொருளாதாரத்திலையோ அவங்கள நம்பியோ எதுவும் செய்யக்கூடாது. இன்னொன்று மூணாம் இடங்கிறது பினாமின்னு ஒரு இடம் இருக்குது. பினாமிக்கு எத்தனாம் பாவங்க? மூணாம் பாவம் பினாமி. பினாமி அப்போ பினாமியாக நாம் இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பினாமியை நியமிச்சாங்கன்னா அவர் வந்து இவரை ஏமாற்றி போடுவார். கடகலக்கணத்துக்காரங்களை உறவை தவிர பினாமி உறவுனா மனைவி குழந்தைங்க இவங்களாம் நல்லாயிருக்கும். அண்ணன் தம்பிங்க பினாமிலாம் ஏமாற்றி போடுவாங்க. புரியுதுங்களா? அடுத்த லக்கணம் போலாங்களா? முயற்சி. ஆனால் தொழில் சார்ந்த இது ஒன்றே ஒன்று ப்ளஸ் என்னன்னா ஆறாம் இடங்கிறது உத்தியோகம். உத்தியோகத்தில் கடுமையாக போட்டி போடுவாங்க. பாசிட்டிவாக சொல்கிறது அந்த முயற்சி. மூணாம் முயற்சி, ஆறாம்னா உத்தியோகம். கடுமையாக போட்டி போடுவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா தான் அறிவு கூர்மையால் வேலை செய்கிற இடத்துல தன் திறனை மேம்படுத்துவார். தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை அந்த இடத்துல உருவாக்குவாங்க. இதெல்லாம் அந்த உத்தியோகஸ்தானத்தில் இருக்கிற ஆறாம் இடங்கிறதுனால அது பாசிட்டிவான பலன்களாக இருக்குங்க. ஓகேங்களா? கேளுங்க. சுக்கிரன் நீசமான மனைவி வழி உறவு எப்படின்னு கேட்குறீங்க. இதாவது சுக்கிரன் வந்து கலத்தர காரகன் இல்லைங்களா? கலத்தர காரகன் அவர் தான், சுகஸ்தானாதிபதி அவர் தான். அப்போ மனைவியால் வந்து பார்த்தீங்கன்னா சுகம் கெடும் பொதுவாகவே.
கலத்தர காரக நீசம் இருந்தாலும் மனைவி மேலே மனைவி விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதை தான் நோக்கி போவாங்க, அதை நோக்கி தான் போவாங்க. இயற்கையாக இப்போ இந்த ஏழாம் இடம் வரக்குள்ளே உங்களுடைய அது தீர்ந்துருங்க. ஏழாம் இடம் வரக்குள்ளே இப்போ 3 பாட்டம் இல்லைங்களா? அடுத்து 4 போகலாங்க. மூணாம் இடத்துல ஏதாவது டவுட்டுங்களா? 4. இப்போ நாலாம் இடங்கிறது அம்மா, சொத்து, சுகம், இதெல்லாம். காலபுருஷனுக்கு ஏழாம் இடம். அப்போ மனைவி வந்தால் தான் இவருடைய சுகஸ்தானம் மேம்படும், சொத்து சேரும், இதெல்லாம் சொல்லாங்களா? அதேமாதிரி அங்கே எந்த கிரகம் உச்சமாகுதுங்க? சனி உச்சமாகறார் இல்லைங்களா? சனி உச்சமாகிறது வந்து பார்த்தீங்கன்னா சனி தொழில்காரகன். அப்போ மனைவி வந்த மறுபடி தான் இவருடைய தொழில் மேம்படும். சொந்த தொழிலாக இருந்தால் மனைவி வந்த மறுபடி தான் மேம்படும். யார் நீசமாகறாருங்க? காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்துல அப்பாங்கிற ஸ்தானம் சூரியன் நீசமாகறதுனால மனைவி வந்த மறுபடி இவருக்கு வந்து வீட்டில் அப்பாவுக்கு செல்வாக்கு குறைஞ்சிரும். அப்பாவோட செல்வாக்கு இயற்கையாகவே குறைஞ்சிரும் மனைவி வந்த மறுபடி. ஏன் அப்படின்னா சூரியன் நீசங்கிறத வச்சு சொல்கிறேங்க, புரியுதுங்களா? அப்போ மனைவிக்கு அதிகாரம் அதிகமாக இருக்கும். மனைவி ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு ஏழாம் இடம். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏழாம் அதிபதி மூணாம் வீரிய ஸ்தானத்தில் நீசமாகறதுனால மனைவி கிட்ட அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவார்? எண்ணங்கள் ஆசைகளை வெளிக்காட்டுவார். ஆனால் பெருசாக வந்து அங்கே வந்து ஃபில்ஃபுல் ஆகாதுங்க. ஓகேங்களா? அதேமாதிரி நாலாம் இடம்னா வீடு. வீடு எப்போ கட்டலாம்? மனைவி வந்த மறுபடி கட்டலாம். எல்லாமே ஏழாம் அதிபதி வந்த மறுபடி தான் சில வீடு, வித்த, வாகனம் எல்லாமே மனைவி பேரில் செய்கிறது இன்னும் நல்லது. மனைவி பேர் ஒரு கார் வாங்கலாம், மனைவி பேரில் வந்து வீடு கட்டலாம், அது வந்து இன்னும் நல்லா இருக்குங்க.
இப்ப நாம இந்த வீட்டுல தான் சொல்றோமே சார், லக்னத்துக்கு மூணாம் அதிபதி மூணாம் இதுல சுக்கிரன் நீசமா போயிடுறாங்க.
ஆமாங்கம்மா,
அப்ப பெண்களாலோ மனைவியாலோ வந்துட்டு இவருக்கு சரியான இது கிடைக்காதப்ப அப்ப அவங்க பேர்ல நாம வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம்னா அது எதனால சார்?
மனைவி பேரில்
அதுதான் சார் சொல்றேன், மனைவி பேர்ல வாங்கும்போது வேற எதுவும் பிரச்சனைகள் வராது.
வராது, வராதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வீரியஸ்தானத்தில் தான் நீசமாக வராங்க. காலபுருஷனுடைய ஏழாம் அதிபதி, சகோதரி அருமையான ஒரு கேள்வி கேட்டாங்க. அதாவது காலபுருஷனுக்கு ஏழாம் அதிபதி வீரியஸ்தானத்தில் நீசமாகறதுனால சுகஸ்தானம் கெடும் மனைவியால். என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமாக மேலே மனைவி வேலை வைப்பாங்க, போ அங்கே போ இங்கே போ, நைட் ஷிஃப்ட் அது இது சம்பாதிக்கிறதுக்கு ஓடு, இப்படி துரத்தி விட்டுட்டே இருப்பாங்க. சுகத்தை கெடுத்துருவாங்க மனைவி, அவ்வளோதான வழியை. ஆனால் மனைவி வந்து இவரை விட்டு பிரிய மாட்டாங்க, துரோகம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவர் மனைவியை தான் நாடி வருவார். நீசம் பெற்ற கிரகத்தோடைய செயல்களை நம்ம செய்ய துடிக்கும் நம்ம மனசு.
என்னங்க? எப்பயுமே அதுதான் ஏங்குவோம். அது ஏன் என்ன காரணம்னா, அது மூலியமாக தான் நமக்கு கெடுதல் நடக்கும். அந்த கெடுதலால் தான் நமக்கு விதி உருவாகும். அது மூலியமாக தான் அனுபவிப்போம். அப்புறம் தான் அடுத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த பதிவு வினைப்பதிவு அனுபவிக்கிறதுக்கு அந்த நீசம் பெற்ற கிரகம் தான் துடிக்கும். 6 8 12 நடத்துகிற 6 8 12 ஐயா சொன்னார், அதில் நீசம் பெற்ற கிரகம் ஒன்று போட்டிருந்தாருன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அதில்.
லக்னம் காரகம் தெரியாம சுக்கிரன் வர்றதுனால நார்மலாவே இவர் வந்து நீச்சமாகி பிளஸ் வந்து கெடுத்துருவாரு அப்படிங்கிறது நார்மல்.
இப்போ மூத்த சகோதரர் மேலே சொத்து வாங்கலாமா? நானும் ஆனந்தும் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அவர் ஏன் நான் தான் அண்ணன், என் பேரில் அவர் சொத்து வாங்கி வைக்கலாங்களா? வாங்க, சூப்பர். வாங்கக்கூடாது. வாங்கினா நான் அவரை ஏமாற்றுவேன். மூத்த சகோதரர் மட்டும் இல்லை, இளைய சகோதரர், சகோதரத்துவம் பெருசாக ஆகவே ஆகாதுங்க.
சகோதரியாலையும் அதே மாதிரி.
சகோதரி அதே தான், சகோதரி அதே தாங்க. சகோதரினா சொத்து கேட்பாங்க, அது மாதிரி பண்ணுவாங்க. தன்னுடைய மூணாம் இடங்கிறது வெற்றியை சிதைப்பாங்க. அவர் வெற்றியை வந்து சிதைப்பாங்க. இப்போ மனைவி இருக்கிறாங்கன்னா நான் தொழிலை நோக்கி போகிறாங்கன்னா அவங்களுக்கு ஐடியா மாற்றி கொடுப்பாங்க மனைவி, இப்படி போவாதா அப்படி. அந்த செல்வாக்கு, அதாவது அவருடைய பப்ளிசிட்டி குறையும் மனைவி பேச்சை கேட்டால். தொழில் சார்ந்த மட்டும்
தாயார் மேல வாங்கினாலும் அதே.
இதேதான் செவ்வாயும் அது இல்லாமல் நீச்ச கடகத்துங்கிறதுனால நார்மலாவே சகோதரத்துவம், மனைவி இது எல்லாமே நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிக்கலாம்.
உறவுகளை மேம்படுத்திக்க துடிக்கணும் இவர். கட்டாயம் உறவுகளை மேம்படுத்திக்கணும். பெருசாக சகோதரர் இப்போ நம்ம அதுக்குன்னு மூத்த சகோதரர் இளைய சகோதரர் விலக்கி வைக்க முடியாது இல்லைங்களா? அவங்கக்கிட்ட நம்ம என்னன்னா கரெக்டாக நடந்துக்கணும். வரவு செலவு கரெக்டாக வச்சுக்கணும், வார்த்தையை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். இதெல்லாம் இருந்துக்கிட்டால் அந்த உறவை நம்ம பலப்படுத்திக்கணும்.
எல்லாமே நடந்துருக்கு சார்.
சார், ஒரு சந்தேகம்.
கேளுங்கக்கா.
இப்போ துலாம்ல வந்து சூரியன் வந்து நீச்சமாக இருக்காரு. கடக அந்த இடத்துல கிரகம் இல்லாம சிம்மத்துல வந்து சூரியன் இருக்காரு. ஸோ அங்கே ஆட்சி பெற்று இருக்காரு, மூல திரிகோணத்துல இருக்காரு சூரியன்.
சூரியனா? ம்.
அப்ப இவங்க எப்படி?
இப்போ நாம் வந்து என்னென்னா எந்த கிரகத்தையும் அடைக்கல, அடைக்காத சொல்லிட்டு இருக்கிறோம். இப்போ இவங்க அருமையான ஒரு கேள்வி கேட்காங்க, சார் சிம்மத்தில் சூரியன் இருக்குது, கடக லக்கணம், அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? அப்பாவுடைய கல்யாணம்னா அப்பாவுடைய செல்வாக்கு குறையுன்னு சொன்னீங்க. இதுதான் இப்படி தான் எதிர்பார்க்கணும். கேள்வி சூப்பரான கேள்வி. இப்போ இயற்கையாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நீ சூரியன் நீசம் பெற்ற வீடு. இப்போ மனைவி எப்படி நடந்துக்குவாங்கன்னா, மனைவி ஏழை காலபுருஷன் ஏழாம் இடம், மனைவி இயற்கையாக அப்பா மேலே, அதாவது மாமனார் மேலே அக்கறை இருக்காது. இங்கே ஆட்சியாக இருக்கிறதுனால நேரில் பார்க்கக்குள்ள அக்கறை இருக்கிற மாதிரி காமிச்சிக்குவாங்க.
அவ்வளோதான். ஆனால் மனசளவில் பெரிய அக்கறை இருக்காது. நேரில் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்கக்குள்ள மட்டும் இது ஜென்ஸுக்குள்ளே பார்ப்பேன். இப்போ செந்திலும் நானுங்கிறோம்னா நான் தான் போனால் செந்தில் கிடக்கிறான் அவனை பற்றி எனக்கு தெரியும் அப்படி அந்த மாதிரி வெளியில் போகல தப்பாக பேசுவோம். இங்கே நேரில் பார்க்கக்குள்ள எங்கள் அண்ணம்போம். அது மாதிரி அந்த ஆட்சி இங்கே நீசத்தன்மை நேரில் ஆட்சியாக இருக்கக்குள்ள இதுதான் வித்தியாசம். நல்லா புரிஞ்சுக்கங்க. அடுத்து போலாங்களா? இப்போ பொதுவாகவே அப்பாவுக்கு செல்வாக்கு பெருசாக இருக்காது, மதிப்பு இருக்காதுங்க. அப்போ என்ன பண்ணணும்னா தனி குடித்தனம் பார்த்தப்ப நம்ம பையன் என் பையன் வந்து கடக லக்னம்னா கல்யாணம் ஆன உடனே என்ன ஆச்சுங்க, தனி குடித்தனம் வச்சிருந்து நல்லது. அதே மாதிரி இப்போ நாலாம் இடத்துக்கு கல்வி, அங்கே சனி உச்சமாகறதுனால தொழில் சார்ந்த கல்வி படித்தாங்கன்னா ஏதாவது அது பண்ணால் நல்ல நல்ல குரோத், நல்லா அது சார்ந்த தொழில் சார்ந்த வேலைக்கு போயிடுவாங்க. ஆனந்த அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பாவகம் அஞ்சாம் பாவகம் போலாங்களா? 5 காலபுருஷனுக்கு எத்தனாம் இடங்க?
8.
5 8 நல்ல கனெக்ஷனாங்க.
சுமாரான
5 அதாவது லக்னத்துக்கு 5, காலபுருஷனுக்கு 8. சுமார் இல்லை, சேரவே கூடாதுங்க. எந்த ஒரு பாகமும் காலபுருஷனுக்கு 6 8 கனெக்ட் ஆனால் அது அவுட்டு. இப்போ அஞ்சாம் இடங்கிறது பூர்வீகம், பூர்வீக தொட்டு நவுந்துக்கிட்டாருன்னா நல்லது. குழந்தைக்காக அதிகமாக செலவு பண்ணாதங்கிறது நல்லது, ஏன்னா அது வெட்டி செலவாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தான் எண்ணங்கள் ஆசைகளால் அவமானப்படுவார். அஞ்சாம் இடம் எண்ணம் ஆசை எல்லாம் அஞ்சாம் இடங்க, அது மூலியமா அவமானப்படுவார். நான் தப்பாக சொல்ல, தப்பான ரூட்டில் இருக்கிறான்னு சொல்லுங்க. இப்போ மனைவி கிட்ட ஆசைங்கிறது அஞ்சாம் இடம். பேச போனால் அங்கே அங்கீகாரம் சரி தான் போ, நீ உன்னை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு விளக்கி அதன் மூலியமாக ஒரு அவமானத்தை தேடிட்டு வருவாங்க. அப்போ எண்ணங்களை ஆசைகளை வெளிக்காமிக்க கூடாது. எட்டாம் இடங்கிறது அவமானம் தானுங்க ரெண்டாவது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் இது தர்ம திரிகோணமாக வருங்க. காலபுருஷனுக்கு மோட்சமாக வரும், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தர்மமாக வரும். அப்போ தர்மத்தின் வழியில் இப்போ இங்கே என்ன சொன்னால் அதே தான், தர்மத்தின் வழியில் மோட்சத்தை தேடிக்கணும் எப்பயுமே. பொதுவாகவே நீங்கள் அந்த அந்த அறம்பொருள் இன்பம் வீடு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒழுக்கமாக இருன்னு தவிர அது எதுவுமே சொல்லவே சொல்லாது, வேறு எதுவும் சொல்லாதுங்க. அதுதான் தருங்க, தர்மத்தின் வழியில் மோட்சத்தை தேடிக்கா அப்படின்னு வருங்க. அப்போ இப்போ குழந்தைங்களால் இவர் பேர் புகழ் செல்வாக்கு கிடைக்குங்களா? கிடைக்காது. பெருசாக வந்து குழந்தை டெவலப் ஆகும், ஐஏஎஸ்ஸாக கூட ஆகும், அதனுடைய பயன் இவருக்கு அடையாது. ஏன்னா காலபுருஷன் இவர் வந்து எட்டாம் இடமாக இருக்கிறதுனால அவன் ஐஏஎஸ்ஸாக இருப்பான், டெல்லியில் இருப்பான். இவர் இங்கே என் பையன் ஐஏஎஸ் என் பையன் ஐஏஎஸ்ன்னு சொல்லிக்கலாம் தான் நம்ம வழியை. ஆனால் அது பெருசாக பெரிய செல்வா பயன் மூலியமாக நமக்கு பெரிய ஆதாயம் இருக்காதுங்க.
அடுத்தது போலாங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம், லக்னத்துக்கு 6ஆம் இடம், காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். 6 9 கனெக்ஷன் வந்து ஓரளவுக்கு ஆவரேஜான கனெக்ஷன் தாங்க. இருந்தாலும் இந்த 6ஆம் இடத்துல எதிரி, கடன், பகை, நோய் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல
இல்ல வேலையும் எடுத்துக்கலாம் சார்.
உத்தியோகம், அப்போ உழைப்பு அங்கீகாரம் கிடைக்கும். 6ஆம் இடம் வந்து உத்தியோகத்தில் 9ஆம் இடம் உயர்ந்த பதவி, அரசு வேலையில் இருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு கிரகம் நின்று தசாபுத்தி நடந்துச்சுன்னா ப்ரமோஷன் கிடைக்குமான்னு கேட்பாங்க. நம்ம என்ன சொல்லலாங்க? உறுதியாக கிடைக்கும். 9ஆம் இடம் இருந்து உயர் பதவி கட்டாயம் கிடைக்கும்.
ஏன்னா அந்த வீட்டு கூடயே
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வங்கி, 9ஆம் இடங்கிறது பெரிய பணம், வங்கி, ஒழுக்கம், இதெல்லாம் அந்த வேலை செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தனி அங்கீகாரம் நடக்குங்க. ஆனால் அப்பாவால் கடன் உருவாகும். 9ஆம் இடங்கிறது அப்பா, 6ஆம் இடங்கிறது கடன். அப்பா மூலியமாக கடன் உருவாகும். அப்பாவோட நோய்க்காக அதிகம் செலவு பண்ணுவார், அப்பாவே எதிரியாக மாறுவார். இதெல்லாம் எப்படி அப்படின்னாங்க, அந்த உள்ள இருக்கிற கிரகத்தை வச்சு அப்பாவால் கடன் உருவாகும் அப்படின்னா அப்பாவுக்கு நோயை கொடுத்து கடன் வாங்கி செலவு பண்ணுவார். அல்லது அப்பாவே எதிரியாக மாறுவார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே நமக்கு 2 சகோதரம் அவுட்டு, அப்பா சொத்து பிரிக்குள்ள நமக்கு பாதகமாக பிரித்து விட்ருவார். அப்போ அப்பாவுக்கும் நமக்கு உறவு வந்து பலம் குறைஞ்சி போயிருங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் நமக்கு 6ஆம் இடமா வர்றதுனால சொத்து பிரச்சனையில் பெருசாக அப்பா கிட்ட சண்டைக்கு போகக்கூடாது. அடுத்தது போலாங்களா? அதேமாதிரி வெளிநாடு, இப்போ வேலைக்காக வெளிநாடு போகலாமா? 9ஆம் இடம் வெளிநாடு, 6ஆம் இடம் வேலை. அப்போ வேலைக்காக நான் வெளிநாடு போகலாமான்னா தாராளமாக போகலாம். போகலாம். உயர்கல்வி போகலாமா? போகலாம். சப்போஸ் இது பாவகரகம் நிற்கிது, நமக்கு பரிகாரம் சொல்லணும். என்ன சொல்லாங்க? இது நெருப்பு வீடு, குருவோட வீடு. அப்போ என்ன பண்ணலாங்க?
இல்ல சார், திருவண்ணாமலை போயிட்டு.
திருவண்ணாமலை சொல்லலாம், ஒரு யாக வளத்தை சொல்லலாம், அது மாதிரி விளக்கு போட சொல்லலாம், அக்னியோட காரகத்தை பலப்படுத்த சொல்லலாம். பரிகாரம் சொல்லக்குள்ள நம்ம தோஷம், உங்களுக்கு தோஷம் பரிகாரம் அப்படிங்கிற டாப்பிக்கெல்லாம் போகல. எப்படி தோஷத்தை கண்டுபிடிக்கணும், அந்த தோஷத்துக்கு எப்படி கரெக்டான பரிகாரத்தை சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிட்டு கூட நடத்துங்க, அதெல்லாம் அருமையான டாப்பிக்கு. இப்போ அண்ணன் கோச்சாரத்தை நடத்துகிற மாதிரி தோஷம் சாமியம் பரிகாரம்லாம் செம்ம. அதெல்லாம் பிடிச்சோம்னா வச்சுக்கோங்க, ஜாதத்தை பார்த்த உடனே பலன் பரிகாரம் சொன்னீங்கன்னா அவன் சக்ஸஸ் ஆயிடணும். ஏன்னா அதுதான் நீங்கள் எல்லா 100க்கு 100 ஜாதகமே வேஸ்ட்டு தான் இல்லைங்களா, பிரச்சனைக்குரிய ஜாதகம் தான். அதுக்கு பரிகாரத்துக்கு தான் நாம் உட்காந்துருக்கிறோம். அதுக்கு கரெக்டான பரிகாரத்தை சொல்லணும். அதுக்கு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம மேம்படுத்திக்கணும், நம்மளுடைய அறிவுகளை மேம்படுத்திக்கணும்.
வாங்கியாவது வெளிநாடு போகணுன்ற மாதிரி.
சூப்பர். ஆறாம் இடங்கிறது கடன், ஒன்பதாம் இடங்கிறது வெளிநாடு. கடன் வாங்கி வெளிநாடு போனேன்னா அங்கே கடனை கட்டுவனா, உத்தியோகம் மேம்படுமா, இல்லை பாதியில் வந்துருவனா அப்படின்னு கேட்பாங்க உறுதியாக. என் பையன் கடன் வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க, நான் கொடுத்தா அவன் ஏற்கனவே ஒரு டைம் ஒடியான்ட்டான், இப்போ அனுப்பலாமான்னு கேட்பாங்க. இப்போ இந்த தசை 6 மேலே கட்டாயம் இவன் வந்து நல்லா கடனை கட்டிவிடுவான், அதிக செல்வத்தை சேர்த்துவான். அந்த ஒன்பதாம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெருத்த செல்வம். இதெல்லாம் சொல்லலாங்க அண்ணா கரெக்டாக சொன்ன மாதிரி.